Vetri Duraisamy அவர்களோட கடைசி நிமிடங்கள் எப்படி இருந்துச்சு, அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீடைல் சமீபத்தில் வெளிவந்திருக்கு. அவருக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். முதற்கட்டமாக தெரிய வந்திருந்தது என்ன அப்படின்னா, வெற்றி அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட் பார்க்க அவர் ஃப்ரெண்டை கூட்டிட்டு இமாச்சல பிரதேசம் போயிருக்காரு. அங்கே காரில் போகும்போது டிரைவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு கார் கவிழ்ந்துருச்சு அப்படிங்கிறது தெரிய வந்திருந்துச்சு. அண்ட் அதனால தான் வெற்றி இறந்திருந்தாரு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்த தகவலில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிரைவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது உண்மைதான், ஆனால் நெஞ்சுவலி ஏற்பட்டதுனால தான் கார் கவிழ்ந்துச்சு அப்படிங்கிறது தான் உண்மை கிடையாது. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா, வழக்கம் போல இவங்க இமாச்சல பிரதேசத்தில் ஷூட்டிங் ஸ்பாட் பார்க்கறதுக்காக கிளம்பியிருக்காங்க. அங்கே கார் எடுத்து டிரைவர் கூட போயிருக்காங்க. அவங்க போன ரோடு அப்படிங்கிறது ரொம்பவே மோசமான ரோடு. அந்த இடத்துல வழக்கமாக ஆக்சிடென்ட் நடந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத அந்த பகுதி மக்கள் சொல்லியிருக்காங்க. அந்த ரோட்டில் போகும்போது ஒரு குட்டி பாறை இவங்க கார் மேலே மோதிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அண்ட் அதனால தான் கார் கவிழ்ந்திருக்கு. காரு கவிழ்ந்த அதிர்ச்சியில தான் ஓட்டுநருக்கு மாரடைப்பு வந்து அவர் இறந்து போயிருக்காரு. அதே நேரம் முன்பக்க சீட்ல தான் vetri duraisamy அவர்கள் அமர்ந்திருக்காரு. காரு தூக்கி வீசப்பட்டப்ப அவரும் தூக்கி வீசப்பட்டிருக்காரு. நேரா போயிட்டு ஒரு பாறையில மோதிருக்காரு. அங்கதான் அவருக்கு பலத்த அடிபட்டு அப்படியே தண்ணியில விழுந்திருக்காரு. இதனாலதான் அவருக்கு மூச்சு விட முடியாம ரொம்பவே சிரமப்பட்டு அந்த தண்ணியில இறந்து போயிருக்காரு. அதாவது அங்க இருக்க தண்ணி அப்படிங்கிறது ரொம்பவே ஜில்லுன்னு இருக்கும். இவருக்கு அடிபட்ட உடனேயே சுயநினைவு இல்லாம தண்ணியில விழுந்திருப்பாரு. அண்ட் அங்கதான் அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. இந்த ஒரு விஷயத்துல இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, பின்னாடி இருந்த ஒரு பொழைச்சிட்டாரு, முன்னாடி இருந்தவர் ஏன் பொழைக்கல அப்படிங்கிறது முன்னாடியே இருந்துச்சு. அதற்கான விளக்கம் தான் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. இவர் தூக்கி வீசப்பட்டதுல பாறையில பலமா மோதி இருக்காரு. அங்கன அவரோட மூளை செதில்கள் கடந்ததா ஆய்வுகளை இருக்கு. பின்னாடி இருந்த ஒரு மேபி சீல் பெல்ட் போட்டிருக்கலாம், தூக்கி வீசப்படாம இருந்திருக்கலாம். அதனால அவர் பொழைச்சிக்கிட்டாரு. காரு விழுந்த உடனேயே அந்த ஊர் மக்கள் வந்து தூக்கிட்டாங்க. தூக்கும் போதே 2 பேர் தான் இருந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது இதுதான் எக்ஸாக்டா அங்க நடந்திருக்கு. vetri duraisamy அவர்களோட கடைசி நிமிடங்கள் இந்த மாதிரி தான் இருந்திருக்கணும் அப்படின்னு அந்த கேஸ் எடுத்து அனலைஸ் பண்ணி ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் இப்போ ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. நீங்க இந்த ஒரு விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.